இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். கொளுத்தும் வெயில், சுவிட்சர்லாந்தில் விடுக்கப்பட்ட வெப்ப அலை எச்சரிக்கை. சூரிச் கண்டோனில் உள்ள ஆறு ரயில் நிலையங்களில் ஏற்பட போகும் அதிரடி மாற்றம். சுவிஸில் பாரிய தீ விபத்து, பற்றி எரிந்த பங்களாக்கள். சூரிச்சில் இடம்பெற்ற மாபெரும் அணிவகுப்பு திருவிழா, மில்லியன் கணக்கில் திரண்ட மக்கள். ரப்பஸ்வில் ஜோனாவில் முழங்கிய வான வேடிக்கை, அலை மோதிய கூட்டம். தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சூரிச் நகரில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். ஏ ஒன் முதல் பி டூ வரையிலான டச் மொழி கற்கை நெறிகள் மற்றும் ஆங்கில மொழி கற்கைகள் அனைத்தும் கற்பிக்கப்படும். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர் மற்றும் தவணை அடிப்படையில் விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். சுவிட்சர்லாந்தின் லுசர்ன் மாநகரத்தின் துர்க்கை அம்மன் ஆலயத்தில் ரதோற்சவ திருவிழா வெகு சிறப்பாக இடம்பெற்றுள்ளது. குறித்த ஆலய மகோற்சவ திருவிழாவின் ஒன்பதாம் நாளான இன்றே இந்த திருவிழா இடம்பெற்றது. மேலும் இந்த ஆலயத்தின் தேர் திருவிழா நாளைய தினம் இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெள்ளிக்கிழமை பிற்பகல் ஷூலைன் கிராபுந்தனில் ஓபரால் திராசவில் பல வாகனங்கள் மோதியதில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் ஒருவர் உயிரிழந்ததோடு மேலும் இருவர் காயமடைந்தனர். ஆரம்ப கண்டுபிடிப்புகளின்படி ஆஸ்திரியாவில் வசிக்கும் லிச்சென்ஸ்டைன் மாகாணத்தை சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதான மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் தனது ஐம்பத்து மூன்று வயது மனைவியோடு சென்று கொண்டிருக்கும் பொழுதே குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக கிராபுந்தன் கண்டோனல் போலீசார் அறிவித்தனர். அதே நேரத்தில் கிராபுந்தன் மாகாணத்தில் வசிக்கும் முப்பத்தொரு வயதான ஜெர்மன் டிரைவர் ஒருவரின் வாகனமே இவர்களின் மோட்டார் சைக்கிளோடு மோதுண்டு விபத்து ஏற்பட்டுள்ளது. இதன் மூலம் சந்தியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் ஒன்றும் இன்னும் ஒரு மோட்டார் சைக்கிளும் மோதி பாதிப்புக்கு உள்ளாகின. விபத்தில் பலத்த காயங்களுக்கு உள்ளான மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. பெண் சாரதி மிதமான காயங்களோடு கோரியில் உள்ள கிராபுந்தன் கண்டோரல் மருத்துவமனைக்கு ரேகா ஹெலிகாப்டர் மூலம் கொண்டு செல்லப்பட்டார். அடுத்தடுத்து மோதியதில் பயணிகள் காரில் இருந்த மூவருக்கும் காயம் ஏதும் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீட்பு பணிகள் காரணமாக விபத்து நடந்த பகுதியில் ஓபரால் திராச ஒரு மணி நேரம் முழுமையாக மூடப்பட்டது. இதன் விளைவாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. கிராபுந்தன் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்துடன் சேர்ந்து கிராபுந்தன் கண்டோனல் போலீசார் விபத்து தொடர்பாக மேலதிக விசாரணைகளை முன்னெடுக்கின்றனர். இன்று சூரிச்சில் மிக பிரம்மாண்டமான தெரு அணிவகுப்பு தொடங்குவதற்கு முன்பே பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் சூரிச்சில் கூடினர். ஏரியை சுற்றி வண்ணமயமான அணிவகுப்பு சரியான நேரத்தில் தொடங்கியது. மதியம் ஒரு மணி முதல் வழித்தடத்தில் உள்ள ஏழு மேடைகளில் இசை ஒலித்தது. செக்ஸிலாய்டன் பிளாட்ஸில் உள்ள மிகப்பெரிய மேடை குறிப்பாக பெரிய கூட்டத்தை ஈர்த்து ஆரம்பத்திலேயே முழு வீச்சில் இருந்தது. ஆரம்பத்தில் பாதுகாப்பு தொடர்பான அச்சுறுத்தல்கள் இருந்த போதிலும் போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. சூரிச்சின் ஏரி படுகையில் ஏறக்குறைய இரண்டு கிலோமீட்டர்கள் நீளமுள்ள அணிவகுப்பு பாதை நள்ளிரவு வரை விருந்து மற்றும் நடனம் ஆடுவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. அதன் பின்னர் பல கிளப்களில் பார்ட்டிகளும் இடம்பெறவிருக்கிறது. இன்று ஏரி படுகையில் சுமார் ஒரு மில்லியன் விருந்தினர்கள் கூடுவார்கள் என்று அமைப்பாளர்கள் எதிர்பார்க்கின்றனர்.
ஜெனீவா மற்றும் லுசர்ன் உள்ளிட்ட சுவிட்சர்லாந்து முழுவதிலும் இருந்து சிறப்பு ரயில்கள் இன்று பிற்பகல் சூரிச் நோக்கி செல்லும். மக்கள் வீடு திரும்புவதற்கென அவர்கள் இரவிலும் சேவையில் ஈடுபடுவார்கள். தெரு அணிவகுப்பு சுற்றுச்சூழலுக்கு உகந்ததாக இருக்க வேண்டும் என்பதால் அனைத்து கழிவுகளும் மறுசுழற்சி செய்யப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. விண்டத்தோரில் உள்ள ஷூட்சன் வீகர் முகாம் தளத்தில் நேற்று பிற்பகல் நான்கு மணியளவில் ஏற்பட்ட தீ விபத்தில் பல கரவான்கள் மற்றும் பங்களாக்கள் அழிந்து போயுள்ளன. எனினும் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. ஷூட்சன் வீகர் முகாம் தளத்தில் தீ விபத்து ஏற்பட்டதை விண்டத்தோர் நகர போலீசார் உறுதி செய்தனர். ஏராளமான தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் ஆம்புலன்ஸ்கள் அங்கு விரைந்திருந்தன. நான்கு முறை பலத்த சத்தம் கேட்டதாகவும் தீ விபத்துக்கு எரிவாயு கொள்கலன்கள் வெடித்தது காரணமாக இருக்கலாம் என்றும் சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. பல எரிவாயு கொள்கலன்கள் வெடித்தன என்பதை உறுதிப்படுத்திய போலீசார் மாலையில் தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது என்று கூறினர். பாதிக்கப்பட்ட குடியிருப்புகளில் வசிப்பவர்கள் மற்றும் முகாம் வளாகத்தில் இருந்த விருந்தினர்கள் அனைவரும் சரியான நேரத்தில் பாதுகாப்பாக வெளியேறினர். தீ விபத்துக்கான காரணம் இன்னும் தெரிய வரவில்லை. சிறிய விளம்பர இடைவேளையை தொடர்ந்து செய்திகள் தொடரும். உங்கள் பழுதடைந்த கைத்தொலைபேசி மற்றும் மடிக்கணினிகளை மிக குறைந்த விலையில் திருத்திக் கொள்ள சூரிச் நகரில் நம்பிக்கையான நம்பவர் நிறுவனம் ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர். புத்தம் புதிய தொலைபேசிகளுக்கு விசேட விலைக்கழிவுகளும் வழங்கப்படுகின்றன. ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர், சூரிச். சுவிசேகர் பதிப்பகம் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சுவிஸ் தேசிய ரயில்வேயான எஸ் பேபே சூரிச் கண்டோனில் உள்ள பல நகரங்களின் ரயில் நிலையங்களில் செயற்படும் பல கவுண்டர்களை மூடுவதாக அறிவித்துள்ளது. ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முதல் அண்டல்ஃபிங்கன், பவுமா, புபிகோன், டீல்ஸ்டோஃப், ஃபஃபிகோன் சூரிச் மற்றும் வெல்ட் ரயில் நிலையங்களில் உள்ள கவுண்டர்களை சுவிஸ் தேசிய ரயில்வே மூடுகிறது. இந்த இடங்களில் மிக குறைந்த பயணிகள் மற்றும் டிக்கெட் விற்பனை இடம்பெற்று வருவதாலும் பயணிகள் ஆன்லைனில் டிக்கெட்டுகளை கொள்வனவு செய்வதாலும் இந்த முடிவு எட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நிலவரப்படி சூரிச் பகுதியில் உள்ள டிட்லிகான், ஹின்வில், குளோட்டன், மேனதோர்ஃப் மற்றும் ஓப விண்டத்தோர் ரயில் நிலையங்களில் உள்ள கவுண்டர்களை எஸ் பேபே மூடியது. அப்போதும் கூட தொன்னூற்றி ஐந்து சதவீத டிக்கெட் வாங்குதல்கள் டிஜிட்டல் மற்றும் பிற சுய சேவை சேனல்கள் மூலம் இடம்பெறுவதாக அவர்கள் சுட்டிக்காட்டினர். பல்வேறு சேனல்கள் வழியாக டிக்கெட்டுகளை வாங்குவது எளிதில் சாத்தியம் என்று எஸ் பேபே தனது அறிவிப்பில் எழுதியது. மேலும் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் சூரிச் பிராந்தியத்தில் உள்ள நடுத்தர மற்றும் பெரிய பயண மையங்களை புதுப்பித்து வருவதையும் வாடிக்கையாளர்களின் தேவைக்கு ஏற்ப மாற்றி அமைப்பதையும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். சென்ட் காலன் கண்டோன் ரப்பஸ்வில் ஜோனா பகுதியில் இரவு நேர ஏரி திருவிழாவானது வெகு விமர்சையாக நேற்றிரவு இடம்பெற்றது. சனி மற்றும் ஞாயிறு தினங்களில் இடம்பெறும் இந்த திருவிழாவில் வான வேடிக்கை நிகழ்வுகள் உட்பட பல்வேறு களியாட்ட நிகழ்வுகள் இடம்பெறவிருக்கின்றன. நூறு ஆண்டுகள் நிறைவுற்ற நிலையில் இம்முறை இந்த ஏரி இரவு திருவிழாவிற்கு முதல் நாளே ரப்பஸ்வில்லில் கூட்டம் அலைமோதியது.
ஆயிரக்கணக்கான மகிழ்ச்சியான விருந்தினர்கள் பழைய நகரம் வழியாக ஏரிக்கரைக்கு உலா வந்தனர். ஆரம்ப நிகழ்வாக சுவிஸ் பாரா விங்ஸ் ஸ்கை டைவர்ஸின் வான சாகசங்களும் ஆரம்பமாகியது. அவர்கள் வானத்திலிருந்து மிதந்து ராப்பஸ்வில் துறைமுக படுகையில் துல்லியமாக இறங்கினர். பின்னர் இசை நிகழ்ச்சிகளும் இரவு பத்து மணியளவில் வான வேடிக்கையும் இடம்பெற்றது. அலைமோதிய மக்களோடு நகரத்தின் மின் விளக்குகள் அணைக்கப்பட்டு வான வேடிக்கை வெளிச்சத்தை கொடுத்தது. அத்தோடு பார்ப்பவர்களுக்கு கண்கொள்ளா காட்சியாக இடம்பெற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. லுசர்ன் நகரில் நள்ளிரவு பன்னிரண்டு முப்பது அளவில் மின்சாரம் தடைப்பட்டது. இதனால் நகரின் பல பகுதிகள் இருளில் மூழ்கின. மின்தடைக்கான காரணம் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. மக்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. டிரிப்ஸ்சர்ன் மாவட்டத்தில் முழுமையாக இருள் சூழ்ந்துள்ளது. லுசர்ன் நகரிலும் வீடுகளில் மெழுகுவர்த்தி வெளிச்சமே காணப்படுகிறது. மக்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்றும் கூறப்படுகிறது. அதிகாலை ஐந்து பதினைந்து மணிக்கு பின்னர் மின்சார விநியோகம் வழமைக்கு திரும்பியமையும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் அடுத்த ஆண்டு முதல் ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என ஊழியர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் குறிப்பாக நடுத்தர வருமானம் பெறும் தொழிலாளர்களுக்கு இரண்டு தசம் இரண்டு சதவீத ஊதிய உயர்வு தேவை என்று எம்ப்ளாயி சுவிட்சர்லாந்து குழு தெரிவித்துள்ளது. இந்த உயர்வு நிறுவனத்தின் முதுகெலும்பாக இருக்கும் மக்களுக்கு தேவையான முதலீடு என்று சங்கத்தின் நிர்வாக இயக்குநர் ஸ்டீபன் ஸ்டூட்டர் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கையானது அனைத்து ஊழியர்களும் மதிப்பு மிக்கவர்களாக உணரப்படுவதையும் சிறந்த முறையில் செயற்பட உந்துதலாக இருப்பதையும் உறுதி செய்யும் நோக்கம் கொண்டது என ஊழியர் சங்கம் மேலும் சுட்டிக்காட்டுகிறது. தங்கள் ஊழியர்களுக்கு சரியான முறையில் ஊதியம் வழங்காத நிறுவனங்கள் வரும் ஆண்டுகளில் பின்தங்கிவிடும் அபாயம் உள்ளது. இந்த ஊதிய உயர்வு பாராட்டு மற்றும் பொருளாதார தொலைநோக்கு பார்வையின் தெளிவான அறிகுறியாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் வெப்ப அலை பரவுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டிசினோ, ஜெனீவா மற்றும் வலாய்ஸ் உட்பட அடுத்த சில நாட்களுக்கு பாசல், ரைன் பள்ளத்தாக்கு மற்றும் ஜெனீவா ஏரி படுகையில் மூன்றாம் நிலை வெப்ப எச்சரிக்கையை மத்திய அரசு இப்போது அறிவித்தது. மேலும் ஆல்ப்ஸ் மலையின் தெற்கு பகுதியில் மத்திய அரசு ஏற்கனவே சனிக்கிழமையன்று அபாய நான்காம் நிலை அபாய கட்டத்தை வெளியிட்டது. சமீபத்திய இயற்கை ஆபத்து கணிப்பீட்டின் பிரகாரம் வெப்ப அலை கணிசமான அளவில் தீவிரமடையக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. குறைந்தபட்சம் மூன்று நாட்களில் தினசரி சராசரி வெப்பநிலை இருபத்தி ஏழு டிகிரி அல்லது அதற்கு மேல் இருக்கும் போது நான்காம் நிலை எச்சரிக்கை வழங்கப்படுகிறது. வலாய்ஸ் மற்றும் ஜெனீவா ஏரி பகுதியில் நாளை ஞாயிற்றுக்கிழமை முதல் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி இரண்டு முதல் முப்பத்தி ஐந்து டிகிரி வரை எதிர்பார்க்கப்படுவதாக மத்திய அரசாங்கம் அறிவித்துள்ளது. மேலும் டிசினோ மற்றும் பாசல் பகுதி அதேபோன்று ரைன் பள்ளத்தாக்கில் தாழ்வான பகுதிகளில் வெப்பநிலை முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி மூன்று டிகிரி வரை வெப்ப அலையின் வரம்பு மதிப்புகளை அடைய வாய்ப்புள்ளது. இந்த பகுதிகளில் மூன்றாம் நிலை ஆபத்துள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதன் பொருள் சராசரி தினசரி வெப்பநிலை குறைந்தபட்சம் மூன்று நாட்களுக்கு இருபத்தைந்து டிகிரி அல்லது அதற்கு மேல் இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot com ஐ அணுகுங்கள். வணக்கம்.